السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றிய தொடர் உரையின் இருபத்தி ஓராவது பதிவு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நபித்துவம் வழங்கப்பட்டதன் பின்னால் குர்ஆனுடைய குறிப்பிட்ட சில வசனங்கள் அருளப்பட்டிருக்கிறது. ஆரம்பமாக சூரத்துல் கலமுடைய ஆரம்ப வசனங்கள் இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக் என்ற அந்த முதல் ஐந்து வசனங்களின் மூலம் முதல் கட்டமாக வஹி அவர்களுக்கு அருளப்பட்டது. அதற்கு பின்னால் சில நாட்கள் அவர்களுக்கு வஹி வராமல் இருந்தது. அந்த காலத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடும் கவலையிலும் மன உளைச்சலுக்குமாளாகி மலை உச்சிக்கு போய் அங்கிருந்து குதிக்கும் அளவுக்கு அவர்களுடைய உள்ளம் குழம்பு போயிருந்தது. அப்படியான கட்டங்களிலெல்லாம் ஹதரத் ஜிப்ராஹீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து அவர்களுக்கு ஆறுதல் படுத்தினார்கள், நீங்கள் உண்மையில் அல்லாஹுடைய தூதர்தான் என்று. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்கு பின்னால் தூங்கிக் கொண்டிருக்கும் பொழுது போர்த்தியவர்களாக திரும்பவும் அவர்களுக்கு வஹி வருகிறது. யா ஐயுஹல் முத்தஸ்ஸிர் கும் ஃப அன்சிர் வரப்பக ஃபகப்பிர் என்று நபித்துவத்தினுடைய அந்த பொறுப்பு அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. எழுந்து மக்களை உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த உண்மையான தீன், ஹக்கான தீனின் பக்கம் அலையுங்கள். இப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சூரா முத்தசிரின் போர்த்து கொண்டிருக்கக்கூடியவரே, கும் ஃபஅன்சிர் வரப்பக ஃபகப்பிர் வர்ருஜித ஃபஹ்ஜுர், எழுந்திருங்கள், மக்களை அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யுங்கள், உங்களுடைய ரப்பை, ரப்புடைய குதிரத் வல்லமைகளை பேசுங்கள் என்ற அந்த அழைப்பு பணி அவர்களுக்கு பொறுப்பு கொடுக்கப்பட்டதன் பின்னால் அன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எழுந்தார்கள். எழுந்தவர்கள் வஃபாத்தாகும் வரையிலே நிம்மதியான தூக்கம் தூங்கவில்லை என்பது இதற்கு முன்னால் உள்ள பதிவிலே சொல்லப்பட்டது. என்றாலும் அழைப்பு பணியிலே ஈடுபட வேண்டும், மக்களை ஒரு உண்மையான தீன் மார்க்கத்தின் பக்கம் அழைக்க வேண்டும். ஆனால் அந்த மக்கள் இருந்த நிலையோ ஒரு பயங்கரமான நிலை. நுபுவத்துக்கு முன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு மிகவும் இரக்கமாகவும் பண்பாகவும் பாசமாகவும் எதை சொன்னாலும் கேட்கக்கூடிய நிலையிலும் அவர்கள் இருந்தார்கள். அல் அமீன் அஸ்ஸாதிக், நம்பிக்கையானவர், உண்மையானவர் என்றெல்லாம் அவர்களே பட்டம் வழங்கியிருந்தார்கள். அதே போன்று அவர்கள் அவர்களுடைய முக்கியமான ஒவ்வொரு விடயங்களிலும் இவர்களையே ஒரு நடுவராக, ஒரு தலைவராக முடிவு செய்யக்கூடிய ஒரு நிலையிலே வைத்திருந்தார்கள். இவர்களின் பேச்சை மதித்து கேட்கக்கூடியவர்களாக இருந்தார். ஆனாலும் இப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ல போகின்ற அழைக்கக்கூடிய செய்தி இது அவர்களுக்கு எப்படியுமே ஒரு புதிய விடயமாக இருக்கும். ஏனென்றால் அந்த காலத்திலே இருந்தவர்கள் தொடராக வாழையடி வாழையாக தன்னுடைய மூதாதையர்களிடத்திலிருந்து எதை கண்டார்களோ அதை மாத்திரம்தான் அவர்கள் மார்க்கம் என்று விளங்கி வைத்திருந்தார். அது பரம்பரை பரம்பரையாக அவர்களிலே பாதுகாக்கப்பட்டது மட்டுமில்லாமல் அதை தவிர இன்னும் ஒன்றை அவர்கள் மார்க்கம் என்பதாக அறிந்திருக்கவும் இல்லை, அவர்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிலையில் இருக்கவும் இல்லை. இரண்டாவது, அவர்களிடத்தில் ஒரு வகையான பிடிவாதம், இது ஒரு இயல்பாகவே இருந்தன இருந்தது. என்ன பிரச்சனைகள் வந்தாலும் அந்த பிரச்சனைக்கு தீர்வு கொலை, வாள் வீசுவது என்பது அவர்களுடைய ஒரு பொதுவான பழக்கமாக இருந்தது.
தலைமைத்துவத்துக்கு நாங்கள் மட்டும்தான் தகுதியானவர்கள், அதில் யாருக்கும் கை வைக்க முடியாது, அந்த இடத்தை யாராலும் அடைய முடியாது என்ற ஒரு உறுதியிலே இருந்தார்கள். முழு மக்காவையும் தங்களுடைய கட்டுப்பாட்டிலே வைத்திருந்தார்கள். இந்த மக்காவையும் இதனை சூழ உள்ள பகுதிகளையும் நாம் இருக்கக்கூடிய இந்த நிலையின் மீதே பாதுகாப்பது எங்களுடைய பாரம்பரிய பொறுப்பு என்பதையும் அவர்கள் உணர்ந்திருந்தார்கள். அதில் உறுதியாக இருந்தார். இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய ஒரு சமூகத்திடம் புதிய ஒரு விடயத்தை கொண்டு போய் திடீரென்று சொல்லி அதன் பக்கம் அழைத்தால் அது எந்த அளவு சாத்தியமாகும், அதனுடைய பின்னணியில் எப்படிப்பட்ட எதிர் விளைவுகள் ஏற்படும் என்பதை நாம் கற்பனை செய்து பார்க்கலாம். இப்படிப்பட்ட ஒரு பயங்கரமான நிலையில்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உயர்ந்த பொறுப்பை எடுத்துக்கொண்டு அல்லாஹ்வுடைய கட்டளை தயாராகிவிட்டார். ஆனாலும் அவர்கள் மிகவும் ஒரு அழகிய நடையில் ஹிக்மத்தான முறையிலே தன்னுடைய இந்த பொறுப்பை செய்வதற்கு ஆரம்பித்தார்கள். அவர்களுக்கும் பாதிப்பு வராத அமைப்பில் அழகான முறையிலே இந்த உழைப்பு பணியை அல்லாஹ்வினுடைய வழிகாட்டலில் ஆரம்பித்தார்கள். பகிரங்கமாக அழைப்பு செய்ய முடியாது. முதல் கட்டமாக ரகசியமாகவே இந்த விடயத்தின் பக்கம் மக்களை அழைக்க வேண்டும். அதிலும் முதல் முதலாக பகிரங்கமாக பொதுவாக இந்த விடயத்தின் பக்கம், இந்த உயர்ந்த தீனின் பக்கம் அழைக்காமல், முதலாவதாக தன்னுடைய நெருங்கிய குடும்பத்தார், தன்னுடைய நெருங்கிய நண்பர்கள், தனக்கு நம்பிக்கையானவர்கள், இவர்களை தெரிவு செய்து ரகசியமாகவும் தனிப்பட்ட முறையிலும் இந்த இஸ்லாம் என்ற உயர்ந்த மார்க்கத்தை அறிமுகம் செய்தார்கள். முதல் முதலாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்தார்கள், அவர்களில் யார் உண்மை என்று வரும் பொழுது அதனை எப்படிப்பட்டவர்கள் சொன்னாலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய தன்மையுள்ள மக்கள் சமூகத்தில் எல்லா அடிப்படைகளில் உள்ளவர்களும் இருப்பார். உண்மையை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர், நியாயத்தை எப்பொழுதும் சரி காணக்கூடியவர்கள். அங்கே அவர்கள் இனம், மதம், கோத்திரம் பார்க்கமா அப்படிப்பட்ட உள்ளங்கள் எல்லா காலங்களிலும் இருப்பார். இப்படிப்பட்டவர்களையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடையாளம் கண்டார்.
அப்படியானவர்களிடம் போய் தன்னுடைய இந்த நபித்துவம் கிடைத்த செய்தியையும் தான் ஒரு உண்மையான மார்க்கத்தை கொண்டு வந்திருக்கக்கூடிய அந்த விடயத்தையும் சொல்லி தனிப்பட்ட முறையிலே அவர்களுக்கு விளங்கப்படுத்தினார். இப்படியாக தெரிவு செய்யப்பட்டு முதன் முதலில் தன்னுடைய இந்த பொறுப்பை, இந்த உண்மையான தீனை எத்தி வைப்பதற்கு தெரிவு செய்தது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய மனைவி அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா. அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அடிமை ஸைத் இப்னு ஹாரிசா ரலியல்லாஹு அன்ஹு. அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பராமரிப்பில் இருந்த சிறுவர் ஹதரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு. அதே போன்று தன்னுடைய உற்ற தோழராக இருந்த அபூபக்ர் ரலியல்லாஹு அன்ஹு. இவர்களை தெரிவு செய்து இவர்களுக்கு சொன்னவுடன் முதல் நாளிலேயே, முதல் தடவையிலே இவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். ரசூலுடைய அந்த தாவத்தை கபூல் செய்தார்கள். பிறகு அந்த அழைப்பு பணிக்காக அபூபக்ர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உடனடியாக தயாராகிவிட்டார்கள். அவர்கள் அந்த காலத்திலே மக்களில் மிகவும் இடம் பிடித்தவராக, ஒரு நேசத்துக்குரியவராக, மக்களின் மூலம் மதிக்கப்படக்கூடியவராகவும், மிகப்பெரிய ஒரு நற்குணமுடையவராகவும், ஒரு உபகாரியாகவும் இருந்தார். அவர்களது வியாபார தொடர்பில் அவர்களுக்கு நெருக்கமான நண்பர்கள் நிறைய இருந்தார்கள். ஹதரத் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஏற்றுக்கொண்ட அந்த ஆரம்பத்திலிருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மசூரா ஆலோசனையுடன் தனக்கு நெருக்கமானவர்களிடம் இந்த உண்மையான மார்க்கத்தை எத்தி வைக்கிறார். அவர்களின் அழைப்பை ஏற்று ஹதரத் உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு, ஜுபைர் இப்னு அவ்வாம், Abdul Rahman ibn Auf, Saad ibn Abi Waqqas, Talha ibn Ubaidullah ரலியல்லாஹு அன்ஹும் போன்ற எட்டு நபர்கள் முதன் முதலாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்.
அதற்கு பின்னால் இந்த உம்மத்தில் அமீனு ஹாதிஹில் உம்மா, இந்த உம்மத்தினுடைய நம்பிக்கையாளர் என்று பட்டம் சூட்டப்பட்ட அபு உபைதா ஆமீர் இப்னு ஜர்ராஹ், அதே போன்று அபு சலாமா இப்னு அப்துல் அசத், அவரது மனைவி Umm Salama, Arqam ibn Abul Arqam, Usman ibn Mazun, அவர்களது இரண்டு சகோதரர்கள் Qudama, Abdullah, Ubaida ibn Harith, Saeed ibn Zaid, அவர்களது மனைவி ஃபாத்திமா பின் ஹத்தாப், ஹதரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் சகோதரி. அதே போன்று Khabbab ibn Aratt, Jafar ibn Abu Talib, அவர்களது மனைவி Asma bint Umais, Khalid ibn Saeed ibn As, அவர்களது மனைவி Umaina bint Khalaf, Amr ibn Saeed ibn As, Hatib ibn Haris, அவர்களது மனைவி ஃபாத்திமா பின்து முஸ் முசல்லில், ஹத்தாப் இப்னுல் ஹாரிஸ், அவர்களது மனைவி Fuqaiha bint Yasar, Mamar இப்னுல் Haris, Muttalib ibn Azhar, Ramla bint Abu Auf, Nuaim ibn Abdullah ரலியல்லாஹு அன்ஹு போன்றவர்களெல்லாம் குறைசு கோத்திரத்தரிலிருந்து இஸ்லாத்தை இந்த ஆரம்ப கட்டத்திலே ஏற்றுக்கொண்டவர்கள். அதே போன்று Abdullah ibn Masud, Masud ibn Rabia, Abdullah ibn Jahsh, Abu Ahmad ibn Jahsh, Bilal ibn Rabah Habashi, Suhaib ibn Sinan, Ammar ibn Yasir, Yasir ரலியல்லாஹு அன்ஹு அவர்களது மனைவி சுமையா, ஆமீர் இப்னு ஃபுஹைரா ரலியல்லாஹு அன்ஹும் போன்றவர்களெல்லாம் அந்த கோத்திரத்தாரிலிருந்து இஸ்லாத்தை ஆரம்பத்தில் ஏற்றுக்கொண்ட அந்த முதன்மையானவர்கள். இவர்களை தவிர இன்னும் பலர் ஆரம்ப கட்டத்தில் இந்த ரகசிய அழைப்பில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். உம்மு ஐமன், பரக்கா ஹபஷியா, ஹதரத் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் மனைவி உம்முல் ஃபதுல், லுபாபா, அஸ்மா பின் அபூபக்ர் ரலியல்லாஹு அன்ஹு. இந்த ஆரம்பத்தில் இந்த ரகசிய உழைப்பில் தனிப்பட்ட முறையிலே இன்ஃபிராதி தாவத் அடிப்படையிலே வழங்கப்பட்ட இந்த உழைப்பின் பின்னணியில் ஏற்றுக்கொண்ட கிட்டத்தட்ட நூற்றி முப்பது பேர் ஆண்கள் பெண்களில் ஆரம்பமாக இவ்வாறு ஏற்றுக்கொண்டவர்கள். இவர்களைத்தான் குர்ஆன் அஸ்ஸாபிகூனல் அவ்வலூன் என்று வர்ணிக்கிறது. முந்தியவர்கள், ஆரம்பமானவர்கள், இந்த தீன் வளருவதற்கு அடிப்படையாக இருந்தவர்கள், அல்லாஹ்வினால் தெரிவு செய்யப்பட்டவர்கள். இதுதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஆரம்ப முயற்சி.
அந்த காலத்தில் கடமைகள் எதுவும் கடமையாக்கப்பட்டிருக்கவில்லை. இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹிமஹுல்லா அவர்கள் கூறுகிறார்கள், மிஅராஜுக்கு முன்பே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் தோழர்களும் தொழுது வந்தார்கள். ஆனால் ஐவேளை தொழுகை அந்த நேரத்தில் கடமையாக இருக்கவில்லை. இப்னு ஹிஷாம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் கணவாய்களுக்கு சென்று ரகசியமாக தொழுது வந்தார்கள். ஒருமுறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஹதரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் தொழும்போது அபூ தாலிப் பார்த்து அது பற்றி விசாரித்தார். அவ்விருவரும் நற்செயலையே செய்கிறார்கள் என்று தெரிந்து கொண்டதும் அதில் நிலைத்திருங்கள் என்று அவர்கள் கூறினார். தொழுகை கடமையாக்கப்பட்டிருக்கவில்லை, ஆனால் அந்த தொழுகை என்ற அமல் ரகசியமாக தனிப்பட்ட முறையிலே நடந்து கொண்டிருந்தது. அதை தவிர வேறு எந்த கடமைகள், வணக்க வழிபாடுகள் என்று எதுவுமே அவர்களுக்கு அந்த நேரத்தில் கடமையாக்கப்பட்டிருக்கவில்லை. மாற்றமாக இந்த காலத்தில் எந்த கட்டளைகள், ஏவல் விலக்கல்களும் குர்ஆனிலே இறங்கவில்லை. அந்த காலத்திலே குர்ஆன் அவர்களுக்கு நட்பண்புகளை ஆர்வமூட்டியது. அவர்களின் உள்ளங்களை பரிசுத்தமாக்கக்கூடிய வசனங்கள் இறக்கி வைக்கப்பட்டது. சொர்க்கத்தையும் நரகத்தையும் அவர்கள் கண்ணால் காண்பது போன்று வர்ணிக்கக்கூடிய அப்படிப்பட்ட வசனங்கள் இறக்கி வைக்கப்பட்டது. அந்த நேரத்தில் அவர்களுக்கு உள்ளத்திற்கு தேவையான, உள்ளத்தை சமைக்கக்கூடிய தஸ்கியாவுடைய வசனங்கள் இறக்கி வைக்கப்பட்டது. கட்டளைகள், கடமைகள் எதுவும் அவர்களுக்கு இறக்கி வைக்கப்படவில்லை. இப்படி மூன்று வருடங்கள் கடந்தன. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மூன்று வருட காலத்தில் தனிப்பட்ட முறையில் இன்ஃபிராதி தாவத் என்ற அடிப்படையில் தனித்தனியாக மக்களை சந்தித்தார்கள். தன்னை ஏற்றுக்கொண்டவர்களையும் அப்படியே தூண்டி தனக்கு நெருக்கமானவர்கள், தன்னுடன் மிகவும் அன்பாக பழகக்கூடியவர்கள் என்று இப்படித்தான் ஆரம்ப கட்டத்தில் இந்த தன்னுடைய உண்மையான தீனை மக்களுக்கு வழங்குவதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆரம்பித்து இப்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக வெற்றி பாதையை நோக்கி நடக்க ஆரம்பிக்கிறார்கள். இது ரசூலுடைய ஆரம்ப முயற்சி. அதற்கு பின்னால் பகிரங்கமான அழைப்புக்கு தயாராகிறார்கள். இரண்டாம் கால கட்டம்.
அதனை இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவுகளில் நாம் கேட்போம். எனவே இந்த உயர்ந்த பரிசுத்தமான உண்மையான தீனை சுமந்து வந்த அல்லாஹ்வுடைய கட்டளை இந்த தீனை மக்களுக்கு சொல்லுங்கள் என்பதை கேட்டவுடன் எங்களுக்காக வேண்டி, உம்மத்துக்காக வேண்டி இரவையும் பகலையும் அர்ப்பணித்த, உலகத்தில் நாம் அனுபவிப்பதை போன்று சந்தோஷமாக நிம்மதியாக தன்னுடைய வாழ்க்கையை உலகத்திலே கழிக்காமல் இந்த தீனை எப்படியாவது கொண்டு போய் சேர்க்க வேண்டுமே, முழுமையாக ஒப்படைக்க வேண்டுமே என்ற கவலையிலே வாழ்ந்து அதே கவலையுடன் இந்த உலகத்தை விட்டும் எங்களை விட்டும் பிரிந்த சில உலமாக்களுடைய கருத்தின்படி அதுதான் உண்மையும். கபரில் இருந்து கொண்டும் இந்த உம்மத்தை பற்றியே கவலைப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். உம்மத்தினுடைய நலவுகள் அவர்களுக்கு ஒவ்வொரு திங்கள் வியாழன் இரவுகள் காட்டப்படும் பொழுது சந்தோஷப்படுகிறார்கள். உம்மத்துடைய பாவங்கள் காட்டப்படும் பொழுது கவலைப்படுகிறார்கள். கியாமத்துடைய நாளிலும் உம்மதி உம்மதி என்ற வார்த்தையோடே அலைந்து கொண்டிருப்பார்கள். ஒரு சஹாபி கேட்ட பொழுது, யா ரசூலல்லாஹ், கியாமத்துடைய நாளில் உங்களை எங்கு சந்திக்கலாம்? சொன்னார்கள், மூன்று இடத்தில் எங்கேயாவது ஒரு இடத்தில் நான் எப்படியும் இருப்பேன். சிராத்திலே என்னை தேடுங்கள், அல்லது நன்மை தீமை தட்டு நெருக்கப்படக்கூடிய இடத்தில் என்னை தேடுங்கள், அல்லது ஹவுதுல் கௌசர் என்ற அந்த நீர் தடாகத்திலே அந்த இடத்தில் என்னை தேடுங்கள். இந்த மூன்று இடத்தில் எந்த ஒரு ஏதாவது ஒரு இடத்தில் நான் உங்களுக்கு தவற மாட்டேன். உம்மத்துடைய இந்த சிரமம் கஷ்டப்படக்கூடிய இந்த இடங்களிலெல்லாம் வந்து தன்னுடைய சொந்த பிள்ளைகளை போன்று அதைவிட அரவணைத்து இந்த கட்டத்தில் உம்மத்தை எப்படியாவது கரை சேர்க்க வேண்டுமே என்ற கவலையில்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கியாமத்திலும் அலைந்து கொண்டிருப்பார்கள். எல்லா நபிமார்களும் நஃப்சி நஃப்சி என்று தன்னை பற்றி பயந்து கொண்டிருக்கும் பொழுது உம்மதி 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 என்ற கவலையிலே மஹ்சர் மைதானத்திலும் அலைந்து கொண்டிருப்பார்கள். எல்லோரையும் கொண்டு போய் சுவர்க்கத்திலே நுழைவித்து இந்த உம்மத்திலே உள்ள பெரும் பாவங்கள் செய்தவர்களிலும் முடியுமானவர்களுக்கெல்லாம் ஷஃபாத் செய்து பரிந்து பேசி அவர்களையும் சுவர்க்கத்திலே கொண்டு போய் நுழைவித்ததன் பின்னால் தான் அந்த பரிசுத்தமான ஆத்மா சாந்தமடையும், நிம்மதி அடையும். இப்படிப்பட்ட ஹபீபை, ரசூலை, எங்களுடைய உயிரிலும் மேலான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அதிகமாக நேசிப்போம். அன்னாரி மீது அதிகம் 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 ஸலவாத்து சொல்லுவோம். இன்று ஜும்ஆவுடைய நாள்.
ஒரு நெருக்கடியான கட்டத்தில் இருக்கிறோம், மஸ்ஜிதுகளுக்கு போக முடியாமல் இருக்கிறோம். சலவாத்து அதிகமாக ஓதுவதன் மூலமும் நெருக்கடிகளிலிருந்து வெளியிலே வரலாம். எனவே இன்றைய நாளை சலவாத்துக்கென்றே ஒதுக்குவோம். ஆயிரக்கணக்கான சலவாத்துகளை ஓதுவோம். அன்னாரை கபரிலிருந்து கொண்டும் சந்தோஷமாக எங்களுடைய அமாலுகள் சலவாத்துகள் அவர்களுக்கு சலாம் எத்தி வைக்கப்படுகிறது. அந்த ரசூலுடைய பரிசுத்தமான உள்ளத்தை சந்தோஷப்படுத்துவோம். அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு வ தஆலா எங்கள் எல்லோரையும் பொருந்திக் கொள்வானாக, ஏற்றுக்கொள்வானாக. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.